கஷ்டம். இதில் வேற சொல்லிக்கிறாங்க, அந்த மாதிரி எல்லாம் சம்பிரதாயம் சடங்கு செய்யாததுனால தான் இம்மையில் இந்த உலகத்தில் நிறைய கெடுதல் நடக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தாலி கயிறு கட்டிக்கிட்டதுனால தான் இறைவனுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகி நிற்கிறோம். அதை எந்த மனிதர்களும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அல்லாஹ் நமக்கு நல்லது செய்யல, நம்மளை சோதிக்கிறான்ட்டு அழுது எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்மள்கிட்ட இருக்கிற குறைய முதல்ல நம்ம திருத்திக்கணும். அதுக்கப்புறம் தான் இறைவன்ட்ட நம்ம நல்ல அடியானா நம்ம மாறணும்னா நம்ம குறைய நம்ம திருத்தியே ஆகணும். மற்றவர்கள் பேச்சை கேட்டு நம்ம அந்த செயலை செஞ்சா மற்றவர்கள் நமக்காக பதில் சொல்ல மாட்டாங்க. நம்ம குழிக்கு நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும். உங்களுடைய தாயும் சரி, பெற்றோர்களும் சரி, தங்கையும் சரி, உறவினரும் சரி, திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். உங்கள் உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, க்ளோஸ் ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, பால பெஸ்டி, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நலனை நாடக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இம்மையிலே ஆல்ரெடி அப்படி தான் இருக்கும். ஒரு பிரச்சனைங்கிறப்ப ஓடிடுறாங்க. ஆனால் மறுமையில் அவங்களாம் திரும்பி கூட நம்மளை பார்க்க மாட்டாங்க. பெற்ற தாய் உறிஞ்சி உறிஞ்சி பார்த்த நம்ம பெற்ற தாயும், உயிரை கொடுத்து ஓடி உழைச்ச நம்ம கணவரும் நமக்காக எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கவே முடியாத நாள் மறுமை நாள். இஸ்லாமியர்கள் இதை நம்புறீங்கன்னா மறுமை நாளில் இதெல்லாம் நடக்குங்கிறத கண்டிப்பாக நீங்கள் நம்பி தான் ஆகணும். அந்த நாட்களில் முன்னோர்கள் பேச்சை கேட்டு தான் நான் இப்படி செஞ்சேன், என்னுடைய மாமியார் கட்டாயத்துக்காக தான் நான் செஞ்சேன், என்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு தான் நான் செஞ்சேன்னு இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அல்லாஹ் அதை ஏற்றுக்க மாட்டான். உங்களுக்கு எங்கே அறிவு போச்சு? நான் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லலையே, நபி அந்த மாதிரி கயிறு கட்டிக்க சொல்லலையே, நீங்கள் ஏன் கட்டிக்கிறீங்க அப்படின்னு இறைவன் கேட்பான். நபிக்கிட்ட கேட்டு அல்லாஹ் நபிக்கிட்ட கேட்கும் பொழுது இந்த மாதிரி தான் நீ ஏவுனியான்னு கேட்டால் நான் அந்த மாதிரி ஏவலடா ரப்பேன்னு நபிகள் நாயகம் சாட்சி சொல்லுவாங்க. அதனால் இம்மையிலே நம்ம திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான்னா பெஸ்ட்டு வாய்ப்பு அது இம்மையில் மட்டும்தான். தாலி கயிறு எதனால் அணியிறீங்க? தாலி கயிறு 40 நாள் தாலி பிரித்து, மாற்று மதத்தில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் தாலி பிரித்து தாலி கயிறு கட்டி ஒரு கருகமணியை போட்டுறது. போட்டுக்கிற நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க. ஏன் அதை தாலி கயிறை கருகமணியாக ஏன் மாற்றுனீங்க? ஏன்னா தெரியுது, உங்கள் மனசுக்கே தெரியுது அதெல்லாம் தப்பு, நம்மளும் அவங்கள மாதிரி எப்படி தாலி கயிறு மஞ்சள் கயிறுலாம் போட்டுக்கிட்டு நிற்கிறது, அவங்க குங்குமம் வச்சுக்கிறாங்க, மாங்கல்யம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க, நம்மளும் அதே மாதிரி செஞ்சால்